பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அவ பாட்டு மடத்துல இருக்கட்டுமே, மடத்துல போய் பிக்ஷை பண்ணிட்டு வந்துருமே. இல்லப்பா, மகாத்மாக்கள் நாராயண ஸ்வரூபம், அவளுடைய பாத தீர்த்தம் இங்க படணும். அது சரி, அவளுக்கு ரெண்டு பிக்ஷை தான் சொல்லியிருக்கு. ஒண்ணு மாதுகர பிக்ஷை, ஒண்ணு அஜகர பிக்ஷை. மாதுகர பிக்ஷையை காட்டிலும் அஜகர பிக்ஷை ஒசத்தி. திட வைராக்கியம் இருக்கிறவா இருந்த இடத்துலயே உட்காந்துருப்பா. யாராவது போடுறவன் கொண்டு வந்து போட்டா சாப்பிடுவா. கிராசம் சுமிருஷ்டம் விரசம் மகாந்தம் ஸ்தோகமே பவ எதிர்ச்சஜைவாபதிதம் கிரசேத் அஜகரோ கிரியா. மலைப்பாம்பு ஆகாரம் தேடி வராது, நல்ல பாம்பு ஆகாரம் தேடி கிளம்பி வரும். மலைப்பாம்பு மலையடிவாரத்திலேயே கிடக்கும். எதிர்பாராம ஒரு தவளை வந்தாலும் அதை சாப்பிட்டதும், இன்னொரு நாளைக்கு ஒரு பெரிய மான் குட்டி வந்தாலும் அதை சாப்பிட்டதும், இன்னைக்கு சொல்பந்தானே கிடைச்சு தவளைதானே கிடைச்சுன்னு வருத்தப்படாது, இன்னைக்கு பெரிய மான்குட்டி கிடைச்சு விட்டுன்னு சந்தோஷப்படாது. எது கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு. அதுபோல சன்னியாசிகள் எங்கேயாவது ஒரு மலை குகையில உட்கார்ந்துக்க வேண்டியது, யாராவது பார்த்து கொண்டு போட வேண்டியது. போட்ட பதார்த்தமா அவளுக்கு பிடிச்சதா இருக்கலாம், பிடிக்காததா இருக்கலாம், சொல்பமா இருக்கலாம், அதிகமா இருக்கலாம். எப்ப போட்டாலும் அதை சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துக்க வேண்டியதுன்னா அவளுக்கு திட வைராக்கியம். இல்ல மதுகர விருத்தி. மதுகரம் வண்டு என்ன செய்யறது? ஒவ்வொரு புஷ்பமா வந்து அந்த புஷ்பத்தை கசக்காம சமப்படுத்தாம வந்து மேல உட்கார்ந்துட்டு தேனை எடுத்துட்டு போயிடும். 10 புஷ்பத்திலே அந்த தேனை எடுத்துட்டு போயிடும். அதுபோல எதிகள் வந்தா கிரகஸ்தனாத்துக்குள்ள புகுந்து கிரகஸ்தனை சமப்படுத்தாம, இன்னென்ன பிட்சை பண்ணுன்னு லிஸ்ட் கொடுக்காம, இதை ஏன் பண்ணினேன்னு சண்டை போடாம, அப்படி வந்து மதுகரம் புஷ்பத்தை எப்படி உதிர்க்காம சமப்படுத்தாம தேனை எடுத்துட்டு போறதோ அது போல கிரகஸ்தனை சமப்படுத்தாம வாசலவா வந்து நிக்கிறா, நாராயணா அப்படின்னு குரல் கேட்டதும் உள்ளேன்னு ஓடி போய் கொண்டு போட்டா. சப்தாகாரானன் 7 வீடுகள்ல வாங்கினா எங்கேயோ குளத்தங்கள்ல வச்சுன்னு சாப்பிட்டா அப்படின்னு சாஸ்திரம்மா. கிரகத்துல ஆயுசன் வந்து வச்சுக்கிறேன்னு சொல்றேல, ஏய் உன்னை எவன்டா கேட்டது? பலராம சுவாமி முந்திரி கிட்ட மாதிரி பேசுறியே. நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச சாஸ்திரத்தை சொன்னேன் அண்ணா, உங்களை காட்டிலும் உங்களுக்கு இல்லாத ஒரு பெருமை எனக்கு என்ன இங்க? தேவகி சொல்றா, ராமா இந்த கிருஷ்ணன் எப்போதும் இப்படித்தான் பேசும், நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஏதாவது துஷ்டு சொல்வான். பெரியமான ஆத்துக்கு அழைப்போனா 1000 சாஸ்திரம் தரான் லொட்டு லொஸ்குன்னு, நீ பார்த்து அழைச்சுன்னு வாடா, அப்பேற்பட்ட மகான நம்ம ஆத்துக்கு அழைச்சுன்னு வாடா. கிருஷ்ணன் பாட்டு போயிட்டான். மறுநாள் பெரியவர் வரப்போறார்.
பலராம் சுவாமி யதோக்தமா வேஷ்டாடெல்லாம் வச்சு கட்டிண்டு ரெண்டு தேங்காய் எடுத்துட்டு போய் மட்டத்துல உட்காந்துக்கிற சுவாமி அப்படியே வெறப்பா உட்காந்துக்கார், கால் மேல் கால் போட்டுண்டு அவர் எதில் ரெண்டு தேங்காயை வச்சு விட்டு இவர் விழுந்து சேவிக்க கிளம்பலாமா பிக்ஷைக்கு, நாராயண நாராயண எப்படி நினைச்சண்டு தண்டத்தையும் கமல்ல எடுத்துன்னு வர பலராம சுவாமி மேல் வேஷ்டி போட்டுக்காம இடுப்புல கச்சண்டே இப்படி வழியில காமிச்சண்டு போக எல்லா ஜனங்களும் பார்த்து ஆச்சரியப்படுறா. அரமண வாசல் வந்தா எடுத்து இந்த அரமண வாசல வந்தது. இந்த அரமண வாசல்ல அந்த சுவாமி வாட்ட சாட்டமா கம்பீரமா நிற்கிறார். தேவகி வசுதேவர் எல்லாருக்கும் கிருஷ்ணன் வந்திருக்கிறான், கிருஷ்ணன் இருக்காங்க, பலராம சாமி வந்திருக்கிறார். எல்லாரும் பாத பூஜை பண்ணி உள்ள அழைக்கிறார். அவருக்கு பாத பூஜை பண்றார் பலராம சுவாமியை. ரேவதி தீர்த்தம் போடுறா. சிறுசில புரோட்சின்னு ரேவதிக்கு புரோட்சிச்சார். வசுதேவர் பாத பூஜை பண்ணார், தேவகிக்கு புரோட்சிச்சார். கிருஷ்ணனை கூப்பிட்டு அடுத்தது கிருஷ்ணன் தானே, கிருஷ்ணா வா பெரியவாளுக்கு பாத பூஜை எல்லாம் நீங்களே பண்ணுங்க, அப்பா அம்மா நீங்க பண்ற புண்ணியமே என்னை காப்பாத்து, அப்பா அம்மா பண்ற புண்ணியமே அண்ணா மண்ணி பண்ற புண்ணியமே எங்களை காப்பாத்துங்கிற அவர். கடைசியில தேவகி சொன்னா நம்ம சுபத்ரா குட்டிய பாத பூஜை பண்ண சொல்லு, குழந்தைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும் அப்படின்னா சுபத்ரா அங்கேன்னு வந்து தீர்த்தம் விட்டு மெல்லிய விரலால அவருடைய பாதத்துல சந்தனம் இட்டு புஷ்பங்கள்லாம் போடும் பொழுது அந்த எதிகளுக்கு மேலு சிலிர்க்கிறதா. யாராவது கண்டுபிடிச்சிட போறாளே அப்படின்னு நினைச்சுட்டு அந்த எதிகள் உடனே ஹரே நாராயணா ஜெகத்பதே பிரபோ புண்டரீகாட்சா ரங்கநாதா வாசுதேவா பிரபோ நாராயணா ஹரே அப்படின்னு கண்ணால தாரதாரியா கண்ணு கொட்டுறது. உடம்பு இதெல்லாம் என்னுடைய கல்பனை இல்லை, எல்லாம் இருக்கு. அவ்வளவு இப்ப நான் என்ன சொல்றேனோ அவ்வளவும் அக்னி புராணத்திலே காவேரி மகாத்மியத்துல அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். வியாச பகவானே சுபத்ரா கல்யாணத்தை அவ்வளவு அழகா ரசிச்சு சொல்றார். ஹரே நாராயணா நாராயணான்னு சொன்னார். அதெல்லாம் பார்த்தா அது மாதிரி யதிகளை எங்கேயுமே பார்த்ததில்லை. எங்கேயாவது ஒரு மூலையிலே சோகம்னு உட்காந்துருப்பா. ஆனா இங்க வந்து இவர் பக்தனான யதியா இருக்கிறார். நாராயணாங்கிறார், ஆனந்த பாஷ்பம் கொட்டுறாரு, மேனி சிலிர்க்கிறது. எங்க பார்த்துக்கோ இப்ப ஏற்பட்ட மகான என்று சந்தோஷப்பட்டால் உடனே ஆசனம் போட்டு உட்கார வச்சு விசேஷ பஞ்சபட்ச பரமான்ன சமர்த்தியா சாப்பிட்டார் யதிகள். துளசி கொடுத்து பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ண தண்டத்தை எடுத்துட்டு பழையபடி மடத்துக்கு போயிடணும். கிளம்புறா, பழையபடி மடத்துக்கு போயிடணும். அப்படிங்கும்போது கடும் வெயிலா வேற இருக்கு. தேவகி சொன்னார் பலராமசாமியை கூப்பிட்டு, பலராமா பெரியவா வெயில்ல போக வேண்டாம், சாயங்காலமா போய்க்கலாம், அந்த ரூம்ல பெஞ்ச் இருக்கு, இங்கேயே விசிராந்தி எடுத்துன்னு போகலாம்னு கிட்ட சொல்லேன் அப்படின்னா தேவகி அம்மா. பலராமசாமி வந்தார், எங்க அப்பா அம்மா சொல்றா வெயில்ல போக வேண்டாம், இங்கேயே விசிராந்தி எடுத்துட்டு போகலாம். கிருஷ்ண சொல்லு புள்ளன்னு வேணும். எதிகளுக்கு ரூமாவது பெஞ்சாவது ஆத்துல அழைச்சு பிக்ஷை போட்டதே பெரியது, அவளை முதல்ல அனுப்புமா. இதெல்லாம் என்னவா கன்றாவி கூட்டா இருக்கு, இங்க அடிக்கிற கூத்த அனுப்பிடுமா அப்படின்னு. வா நீ அவ காதுல விழுந்துட போற, ஏதோ குழந்தை நம்ம தம்பி அப்படின்னு கூப்பிட்டாக்க நீ இது மாதிரி பேசுற வீணா அபச்சாரம் வரும், நீ பேசாம ஒரு உன்னை எவன் கேட்டான் அப்படின்னு பலராமன் சொல்ல, கப்சிப்பன்னு இல்லை, உன்னை எவன் கேட்டான் அப்படி. நான் நல்லதுதான் சொல்றேன், எதிகளை ஆத்துல வச்சுக்க கூடாது, அப்ப நாளைக்கு ஏதாவதுன்னா என்ன கேட்க கூடாது. நம்ம ஆத்துல கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு இருக்கு, இப்படிலாம் இடம் கொடுக்க கூடாதும்மா. ஏன்னா அவெல்லாம் ஸ்திரீ புருஷ பேதம் கிடையாது, அவ பெரிய மகா, இவளோ குழந்தை, இப்படியேதான் நமக்கு தோணுமே தவிர இவாளுக்கு நம்மாத்து பொண்ணுக்கு எவ்வளவு வயசானாலும் குழந்தைன்னு தான் தோணும். வந்தவாள அவள் ஸ்திரீ புருஷ பேதமே தெரியாது, அவ பெரிய மகான் அப்படின்னு தான் தோணும். கைங்கரியம் பண்ணினா சீக்கிரம் கல்யாணம் ஆகுமோன்னு தோணும். கடைசியா அவரே கல்யாணம் பண்ணி விட்டா என்ன இருக்கு? ஏய் நீ போ, ருக்மிணி உன்னை கூப்பிட ஆத்துக்கு போ. சரின்னு பகவான் கிளம்பிட்டான். ரதத்துல ஏறிட்டு போற போக்குல இந்த அர்ஜுனனை பார்த்து ஒரு கண்ணடிச்சுட்டு போயிட்டான். உடனே கம கமன்னு அந்த பெரிய உயர்ந்த நல்ல ஹால், சிலு காத்து வரும். அங்க ஒரு மெத்தையும் போடப்பட்டது, அங்க ஒரு திண்டெல்லாம் போடப்பட்டு சர்வ வசதியும் கொண்டு வச்சு தீர்த்த பாத்திரங்கள்லாம் கொண்டு வச்சு சுவாமிகளை இங்கேயே தங்கிட்டு நாராயணா சுபத்ரா சுமுகி கன்யா சிஷேவே பார்த்தமாதராத் நியுக்தா பலபத்ரேன பித்ருபியாம் அனுமோதிதா. அங்கேன்னு வந்தார் அவர். தங்கினார், ஒரு நாள் தங்கினார். சாயங்காலமா கிளம்பணுமே, நான் பலகாரம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னா பலகாரம் பண்ணிட்டு கிளம்பினார். இல்ல இங்கேயே தங்கியிருக்கலாம், காலமே போய்க்கலான்னு விட்டார். சரின்னு தங்கிவிட்டார். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. ஏகபிக்ஷையா இங்கேயே நடக்கிறது, இங்கேயே தங்கின்னு இருக்கிறார். ஓய்வு நேரங்கள்லாம் சில சந்தர்ப்பம் வேதாந்தங்களும் சொல்றாராம், அதுவும் தெரியும் அவருக்கு. அதனால குழந்தைகளை உட்கார வச்சிருந்து தேவகியை உட்கார வச்சிருந்து சில தர்மங்கள்லாம் உபதேசம் பண்றா, சில விஷயங்கள்லாம் சொல்றார். தீர்த்த யாத்திரை போயிட்டு வந்திருக்கிறதுனால என்னென்ன கஷேத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்றார். ஒரு சத்சங்கமாகவும் இருக்கு. ஒரு நாளைக்கு நல்ல படபடைக்கிற வெயில், மத்தியானம் ஃபேன் இல்லாத காலம், விசிறி மட்டையை வச்சுன்னு எதிர்கள் தானே விசிறின்னு இருந்தார். உடனே தேவகி சொன்னால் குழந்தை சுபத்ராவை பார்த்து, நீ போய் விசிறுமா பெரியவாளுக்கு அப்படின்னார். பலராம சுவாமியும் போய் விசிறு அப்படின்னு விட்டார். அங்கேன்னு வந்து நின்றுட்டு இருந்தாள். ஏமா குழந்தை சுபத்ரா எங்க வந்திருக்க, பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சு விட்டார் இவர். என்னன்னா அம்மா உங்களுக்கு விசிற சொன்னார், விசிறு மட்டையை வச்சு விட்டார். விசிறிண்டே இருக்கிறார். விசிறிண்டே இருந்தா இந்த எதிகள் அடிக்கடி அடிக்கடி பார்க்கிறார்.
அடிக்கடி அடிக்கடி பாக்குறார், ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறார். சுபத்ரா கண்டுபிடிச்சுட்டா. நியுக்தா பலபத்ரேன பிதிருபியாம அனுமோதிதா. உடனே அம்மாவுக்கு தெரியாம இருக்கலாமா? ஏன்னு வந்தா அம்மா கிட்ட, அம்மா அவர் எதிகள் இல்லம்மா, அவர் பஞ்சபாண்டவாள்ல ஒத்தராட்டம் தோன்றார். நம்ம சின்னண்ணாவோட அடிக்கடி வந்து இங்க தங்கியிருக்கிறேன், அவராட்டம் தோன்றது. தேவகி சொல்றார், எல்லாம் தெரியும்டி, நீ பாட்டு விஷயம் போ அப்படின்னா. ஒரு அப்புறம் இடம் கொடுத்து வேட்டு. பகவான் எப்படி இருந்தா, ஜானன்னதி ஜெகநாதோ யதி ரூபம் ஜனார்தன அஜானன் இவ தஸ்தேதே கிருஷ்ண கபட மானுஷா. பகவானுக்கு எல்லாம் கிருஷ்ணனுக்கு எல்லாம் தெரியுமா? தெரிஞ்சுன்னு நம்ம பழி வரக்கூடாது. பழியை எப்படியாவது பலராமன் மேல கட்டிவிடணும். எதிகளை அழைச்சு ஆத்துல வச்சிருந்தால் அப்படின்னா அவர் மேல கட்டிவிடணும் அப்படின்னு இவன் தப்பிச்சுக்கிறான் கபட மானுஷா. இப்படியே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு நாள் பகவான் கிருஷ்ணன் கிட்டக்க அடிக்கடி கிருஷ்ணன் வருவான். இங்க வந்தா இப்படி தேவிக்கு அம்மாவை நமஸ்காரம் பண்ணுவான், வசதியில நமஸ்காரம் பண்ணுவான், சுபத்ராவுக்கு ரெண்டு வார்த்தை பேசுவான். போற போக்குல இந்த எதியும் ஏதாவது ஒற்றுமில்லாம இருந்தா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவான். யாராவது இருந்தா கோபம் மாதிரி போவான். ஒரு நாள் ஒற்றுமில்லை, எதிகள் மட்டும் உட்காந்துருந்தார். எல்லாம் சௌரியமா இருக்கா அப்படின்னா எதிகள் சொன்னா, கிருஷ்ணா எவ்வளவு நாளைக்கு நான் இப்படி இருக்கிறது, எவ்வளவு நாள் ஆத்திரம் வச்சுட்டே நீ என்ன காஷாயத்தை கட்டி தண்டத்தை கொடுத்து உட்கார வச்சு பாக்குறது, உட்கார வச்சு பார்க்கணும்னு எவ்வளவு நாளைக்கு நான் இப்படி இருக்கிறது? பகவான் சிரிச்சண்டே சீக்கிரம் நடந்துடும் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அந்த ஊர்ல ஒரு பெரிய உற்சவம், சமயம் பார்த்து எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்கான் பகவான். பிரதீட்சமான சமயம் சுபத்ராகரணே ஸ்வயம் ந்யவசத்தத்ர பார்த்தோபி. அந்த எதிகள் சமயம் பார்த்துன்னு உட்கார்ந்துருக்கிறாரா? என்ன பண்ணிட்டு இருக்கிறார் எதிகள்? எப்போதும் தியானத்துல தானே இருப்பா. எதிகள்னா எப்படி போதும் தியானத்துல தானே இருப்பா. சுபத்ரா தியான தத்பரதா, சுபத்ரா தியான தத்பரதா இருந்திருக்கிறார். பெரிய உற்சவம் அங்க ரைவதகிரி அப்படின்னு ஒரு பெரிய மணல் மேடு இருக்கு. அங்க ஒரு சிவாலயம் இருக்கு. இங்க வார்ஷிக உற்சவம் நடக்கும். ராஜாங்கத்துக்கு சொந்த கோவில், கிராமத்து ஜனங்கள்லாம் வருவா. மேளா அதை வந்து ராஜா தான் வந்து நடத்தும். பலராமர் தானே அதை பொறுப்பெடுத்து இருக்கிறார். பலராமன் வந்தார், உற்சவத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணா எல்லா ஜனங்களும் வந்தாச்சு. பெரிய சாமியானெல்லாம் கட்டியாச்சு. எங்க பார்த்தாலும் தோரணங்கள்லாம் கட்டியிருக்கு, உற்சவங்கள்லாம் டும் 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 வாத்தியங்கள்லாம் கொட்டுறது. நிறைய ஜனங்கள் வந்திருக்கா, கடகண்ணிலாம் நிறைய வந்திருக்கு. சாமி புறப்பாடு எல்லாம் உண்டா, பஜனை கோஷ்டியும் உண்டு, வேத பாராயணமும் உண்டு, ஹோமங்கள்லாம் நடக்கிறது. நிறைய பொய்க்கால் குதிரை ஆட்டங்கள்லாம் இருக்கு, கச்சிட்டி கடையெல்லாம் வந்திருக்கு.
சந்தை எல்லாம் நிறைய நிறைய சந்தை இருக்கு, வேணுங்கிற சாமான் அப்படியே வாங்கிக்கலாம். வளையல்கார செட்டியார்லாம் வந்திருக்கா, வலை அடிக்கிறவா வலை அடிக்கிறா, கச்சட்டி வாங்குறவா எவர் சில்வர் பாத்திரம் வாங்குறா, எவர் சில்வர் பாத்திரம் வாங்குறா, சாமி பாக்குறவா சாமி பாக்குறா, பேஷன் நிக்கிறவா பேஷன் நிக்கிறா, பட்டாணி கடலை வாங்குறவா பட்டாணி கடலை வாங்குறா, பலூன் வாங்குற குழந்தைகள்லாம் பலூன் வாங்குறது. பெரிய கூட்டம் உற்சவம். அந்த உற்சவத்துக்கு நம்ம சுபத்ராமும் வந்திருக்கா தோழிகளோட கூட. தேவகி, வசுதேவர், பலராமர், பகவான் கிருஷ்ணன், சாத்திகி, உத்தவன் எல்லாரும் வந்திருக்கா. மலை மேல உற்சவம். சாயங்காலம் இளம் வெயில் ஜிலு ஜிலுன்னு அடிச்சுன்னு இருக்கு. ஆச்சு இருட்டவே 8 மணிக்குள்ள உற்சவம் முடிஞ்சிரு, எல்லாரும் மலையிலேன்னு கழை இறங்கி விடணும். கூட்டம் என்ன இறங்கல, அதனால பலராமரே இறங்கல. பலராம சாமி என்ன பண்ண, சுபத்ராவை பார்த்தார். அண்ணா இல்லையா, தங்கையை கொஞ்சம் அதட்டு. சுபத்ரா நேரம் என்னாச்சு, இங்க ஆத்துக்கு போ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.